Hello guys, welcome to Stocks in Tamil. ரீசெண்டாக வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு போல் கண்டக்ட் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் கேட்டிருந்தேன், what's your biggest struggle in option scalping right now? So ஸ்கேல்பிங்கில் நீங்கள் எதிர்கொள்கிற மிகப்பெரிய பிரச்சனை எது அப்படிங்கிறத நான் கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து I get confused with entry and exit timing. Entry exit டைமிங்கில் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகுறீங்களா, இல்லை லாஸ் எடுத்ததுக்கு அப்புறம் கான்ஃபிடென்ட்டை லூஸ் பண்ணுறீங்களா? இன்னொன்று வந்து ட்ரேட் எடுத்ததுக்கு அப்புறம் ட்ரேடு உங்களுக்கு அகேன்ஸ்டாக மூவ் ஆனுச்சு அப்படின்னா பயப்படுறீங்களா? ஸோ அடுத்தது வந்து ஓவர் ட்ரேட் எடுத்து உங்களோட ரூல்ஸை நீங்களே பிரேக் பண்ணுறீங்களா? ஸோ லாஸ்ட் ஒன்று வந்து லேட்டான என்ட்ரி எடுக்கிறீங்களா, மூவ்மெண்ட் நடந்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்ட்ரி எடுக்கிறீங்களா? ஸோ இதுதான் நான் கேட்டிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்ட்ரி அண்ட் எக்ஸிட் டைமிங் தான் ஓட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா என்டர் லேட்டு. இதுவும் கிட்டத்தட்ட என்ட்ரி அண்ட் எக்ஸிட் டைமிங் ரிலேட்டடாக தான் இருக்குது. ஸோ இந்த அஞ்சு ப்ராப்ளமும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் தான். ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த அஞ்சு ப்ராப்ளமும் எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிறத சின்ன டிப்ஸை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக அந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நீங்கள் இந்த வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஸ்கேல்பிங்கான ஆப்ஷன் ஸ்கேல்பிங் ரிலேட்டடான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் நான் ஷேர் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரி அண்ட் எக்ஸிட் டைமிங். நிறைய பேர் ஸ்ட்ரகிள் ஆகிற ஒரு விஷயம் வந்து இதில் தான், எந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறது, எந்த இடத்துல எக்ஸிட் ஆகிறது. ஸோ ட்ரேடிங்கில் ரேண்டமாக ஒரு இடத்துல என்ட்ரி எடுக்கக்கூடாது. நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, ஸ்கேல்பிங் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, ரேண்டமாக ஒரு இடத்துல என்ட்ரி எடுக்கக்கூடாது. உங்களுக்குன்னு சில செட்டப்ஸ் இருக்கணும், என்ட்ரி செட்டப்ஸ் இருக்கணும். அது என்ன என்ட்ரி செட்டப்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸ். ஓகேவா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சில ஸ்ட்ராட்டஜிஸை நான் இங்கே சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா break out and retest strategies. நான் இன்டெப்த்தாக போக விரும்பல, ஸோ நான் பேசிக்ஸாக சொல்கிறேன். So break out and retest strategy அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெசிஸ்டன்ட் லெவல் இருக்கு. ப்ரைஸ் வந்து அந்த ரெசிஸ்டன்ட் லெவலை பிரேக் பண்ணிட்டு மேலே போகுது. ஓகேவா? பிரேக் பண்ண உடனே நீங்கள் என்ட்ரி எடுக்க மாட்டீங்க. ஸோ வெயிட் பண்ணி மேலே போனதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்து அந்த பிரேக் பண்ண ரெசிஸ்டன்ட் லெவலில் சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல என்ட்ரி எடுக்கலாம். ஓகேவா? ஸோ இது பிரேக் அவுட்டு, இது வந்து ரீடெஸ்ட். ஸோ ஓகேவா? இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். இது ஒரு என்ட்ரி செட்டப். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா புல் பேக் மெத்தட். ஓகேவா? Moving average pull back. So இது எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ட்ரெண்டிங்கில் மூவ் ஆகும்போது, நல்ல அப் ட்ரெண்டில் மூவ் ஆகுது இல்லை டவுன் ட்ரெண்டில் மூவ் ஆகுது அப்படின்னா நீங்கள் அந்த டைமில் என்ட்ரி எடுக்கலாம். அந்த டைமில் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி என்ட்ரி எடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நிஃப்டி வந்து நல்ல அப் ட்ரெண்டில் மூவ் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப் ட்ரெண்ட்னா எப்படி மூவ் ஆகும் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி தான் மூவ் ஆகும். Series of higher high higher low form பண்ணும். இது ஹை, இது ஹையர் ஹை, ஸோ இது லோ, இது ஹையர் லோ. ஸோ இந்த மாதிரி மூவ் ஆகும்போது நீங்கள் மூவிங் ஆவரேஜ் இண்டிகேட்டரை யூஸ் பண்ணி for example nine days eighteen days இல்லை ten days twenty days exponential moving average use பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த மூவிங் ஆவரேஜில் புல் பேக் எடுக்கும். ஓகேவா? இப்படி மேலே போகும், திருப்பி இறங்கி வந்து இந்த மூவிங் ஆவரேஜில் சப்போர்ட் எடுத்துட்டு மறுபடியும் மேலே ஏறும். ஸோ இந்த மாதிரி பிளேசஸ் தான் ஒரு என்ட்ரி செட்டப்ஸ். ஸோ இந்த மாதிரி பிளேசஸ்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சு அந்த இடத்துல என்ட்ரி எடுக்கலாம். ஓகேவா? இது ஒரு வகையான என்ட்ரி செட்டப். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூவிங் ஆவரேஜ் யூஸ் பண்ணல அப்படின்னா ட்ரெண்ட் லைன் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரெண்ட் லைன் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த லோ எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணீங்கன்னா ஒரு லைன் வரையலாம், அது ஒரு ட்ரெண்ட் லைன். இந்த ஹை எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணீங்கன்னா ஒரு லைன் வரையலாம். ஸோ இது ஒரு ட்ரெண்ட் லைன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ட்ரெண்ட் லைனில் சப்போர்ட் எடுக்கும்போது ரிஜெக்ட் ஆகும்போது நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். இது ஒரு வகையான செட்டப். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் லெவல் ரெசிஸ்டன்ட் லெவலில் ரிஜெக்ட் ஆகும்போது நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ட் லெவல்னு வச்சுக்கோங்க, இது வந்து ஒரு சப்போர்ட் லெவல். ஓகேவா? நிஃப்டியோட ப்ரைஸ் வந்து கீழே இறங்கிட்டு வந்து இந்த சப்போர்ட் லெவலில் சப்போர்ட் எடுத்துட்டு மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்னா அந்த டைமில் போயிட்டு நீங்கள் கால் ஆப்ஷனை பை பண்ணலாம். ஸோ அதே மாதிரி மேலே ஏறிட்டு இருக்கும்போது ஒரு ரெசிஸ்டன்ட் லெவலில் ஸ்ட்ராங்காக ரிஜெக்ட் ஆகிட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் போய் புட் ஆப்ஷனை பை பண்ணலாம். ஸோ இந்த இடம் தான் என்ட்ரி லெவல். ஓகேவா? இதுதான் என்ட்ரி செட்டப். இங்கே சப்போர்ட் லெவலை டச் பண்ணிட்டு மேலே ஏறும்போது ஒரு என்ட்ரி செட்டப், ரெசிஸ்டன்ட் லெவலில் ரிஜெக்ட் ஆகிட்டு கீழே இறங்கும் போது ஒரு என்ட்ரி செட்டப் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதெல்லாம் தான் என்ட்ரி செட்டப்ஸ். உங்களுக்கு இந்த மாதிரி செட்டப்ஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் நீங்கள் ஸ்டடி பண்ணி வச்சுக்கணும், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி என்ட்ரி லெவல் கிடைக்கும் போது நீங்கள் என்ட்ரி எடுக்கணும். சேம் டைம் பிரேக் அவுட் ஆகிட்டு கீழே வந்து லெவல் லெவலை டச் பண்ணுது, இங்கே என்ட்ரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்ணை மூடி என்ட்ரி எடுக்கக்கூடாது. ஸோ பிரேக் பண்ணும்போது அதோட மொமெண்டம் எப்படி இருக்குது, கீழே இறங்கி வரும்போது அதோட மொமெண்டம் எப்படி இருக்குது, வால்யூம் எப்படி இருக்குது, ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்டடி பண்ணணும். ஸ்டடி பண்ணிவிட்டு இங்கே என்ட்ரி எடுத்து ஸோ இந்த பிளேஸில் இந்த ரெசிஸ்டன்ட் லெவலில் என்ட்ரி எடுக்கலாமா, அதுக்கான வால்யூம் கரெக்டாக இருக்கா, மொமெண்டம் இந்த இடத்துல கிடைக்குமா, அது எல்லாத்தையுமே நீங்கள் லைவ்ல பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த டைமில் தான் நீங்கள் அந்த டிசிஷன் எடுக்க முடியும். சம்டைம்ஸ் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணி மேலே ஏறிட்டு திருப்பி கீழே வந்து ரீடெஸ்ட் எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு திருப்பி இப்படி கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நடக்கலாம். அதே மாதிரி புல் பேக் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு திருப்பி இப்படி கீழே இறங்கிடலாம். ஸோ இந்த மாதிரியும் நடக்கலாம். ஸோ இதெல்லாம் என்ட்ரி செட்டப். இந்த என்ட்ரி செட்டப்ஸ்லாம் எந்தெந்த டைமில் ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் ட்ரேட் பண்ணி பார்த்து தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஆனால் இந்தந்த இடத்துல தான் என்ட்ரி எடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கான செட்டப்ஸை கிரியேட் பண்ணுங்க. உங்களுக்கு எது ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த லெவலில் ஸோ அந்த என்ட்ரி செட்டப்பை யூஸ் பண்ணி நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர்ஸ் மட்டுமே யூஸ் பண்ணி என்ட்ரி எடுப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஆக்ஷனை யூஸ் பண்ணி மட்டுமே என்ட்ரி எடுப்பாங்க, எந்த இண்டிகேட்டர் யூஸ் பண்ணாமல் பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து ரெண்டு மூணு இண்டிகேட்டர் யூஸ் பண்ணுறேன்.
மெயின்லி ப்ரைஸ் ஆக்ஷனை ஃபாலோ பண்ணுறேன். அந்த இண்டிகேட்டரை வந்து ஒரு சப்போர்ட்டுக்காக வச்சு நான் வந்து என்ட்ரி எடுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி என்ட்ரி செட்டப்பை நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டான பிளேஸில் என்ட்ரி எடுக்க முடியும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்டாக நீங்கள் என்ட்ரி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஓரளவு கரெக்டான பிளேஸில் என்ட்ரி எடுக்கணும். ஸோ எக்ஸிட் பார்த்தீங்கன்னா இந்த லெவலுக்கு கீழே எக்ஸிட் வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் என்ட்ரி எடுக்கிறீங்கல்ல, ஸோ இங்கே வந்து நீங்கள் ஸ்டாப் லாஸ் செட் பண்ணிக்கலாம். அந்த இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறீங்க அப்படின்னா கீழே ஸ்டாப் லாஸ் வைக்கலாம். இல்லாட்டி ஃபிக்ஸ்டு ஸ்டாப் லாஸ் வச்சுக்கலாம். Ten point stop loss, ten point target, இந்த மாதிரி ஃபிக்ஸ்டு ஸ்டாப் லாஸ் நீங்கள் வச்சுக்கலாம். ஸ்கேல்பிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிக்ஸ்டு ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிறது தான் பெஸ்ட்டு. குயிக்கான என்ட்ரி எடுக்கணும், குயிக்கான எக்ஸிட்டும் எடுக்கணும். ஓகேவா? அது லாஸ் சைடு இருந்தாலும் சரி, ப்ராஃபிட் சைடாக இருந்தாலும் சரி. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டைம் ஃப்ரேம். ஒரு டைம் ஃப்ரேமை சூஸ் பண்ணிட்டு நீங்கள் அந்த டைம் ஃப்ரேம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் பார்த்தீங்கன்னா one minute time frame use பண்ணுவாங்க. ஓகேவா? சில பேர் பார்த்தீங்கன்னா த்ரீ மினிட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா five minutes time frame use பண்ணுவாங்க. நான் வந்து three minutes time frame use பண்ணுறேன். ஓகேவா? என்ட்ரி எடுக்கிறதுக்கு த்ரீ மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் நான் யூஸ் பண்ணுறேன். அனலைஸ் பண்ணுறதுக்கு டெய்லி டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணுவேன், one hour time frame use பண்ணுவேன், thirty minutes time frame use பண்ணுவேன், fifteen minutes time frame use பண்ணுவேன். ஸோ இந்தந்த டைம் ஃப்ரேம்லலாம் நான் அனலைஸ் பண்ணிவிட்டு த்ரீ மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இந்த மாதிரி செட்டப் கிடைக்குதா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்து அந்த மாதிரி இடத்துல நான் என்ட்ரி எடுப்பேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு கரெக்டான டைம் ஃப்ரேம், உங்களுக்கு ஒர்க் ஆகிற ஒரு டைம் ஃப்ரேமை சூஸ் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா plan entry and exit before trade. நீங்கள் ப்ரைஸ் மூவ்மெண்ட் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓகே, ஒரு ட்ரெண்ட் லைனில் மூவ் ஆகுது. ஸோ மறுபடியும் இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணும்போது தான் நான் வெயிட் பண்ணி பார்ப்பேன். டச் பண்ணும்போது தான் நான் என்ட்ரி எடுப்பேன். டச் பண்ணும்போது எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சதுக்கு அப்புறம் தான் நான் என்ட்ரி எடுப்பேன். ஸோ இந்த மாதிரி என்ட்ரி எடுக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பிளேஸை நீங்கள் பிளான் பண்ணி வச்சிடணும். ஸோ இந்த டச் பண்ணுச்சுன்னா என்ட்ரி எடுப்பேன். சப்போஸ் அது ஃபால்ஸ் சப்போஸ் அது ஃபால்ஸ் புல் பேக்காக இருக்குது, இல்லை ஃபால்ஸ் பிரேக் அவுட்டாக இருக்குது அப்படின்னா என்னோட ஸ்டாப் லாஸ் வந்து ஒரு டென் பாயிண்ட் தான், இல்லை அந்த லெவலுக்கு கீழே. ஸோ இப்படி கீழே வந்துச்சுன்னா இந்த இடத்துல என்னோட ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிடும். நான் எதிர்பார்த்த மாதிரி ஏறுனுச்சுன்னா அப்படின்னா என்னோட டார்கெட் வந்து இந்த ரெசிஸ்டன்ட் லெவல் இல்லை ten point twenty points. So இந்த மாதிரி நீங்கள் ஒரு என்ட்ரி எடுக்கிறதுக்கு முன்னாடியே உங்களோட ஸ்டாப் லாஸ் என்ன, டார்கெட் என்ன, எந்த இடத்துல என்ட்ரி எடுப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிடணும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணி ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ட்ரி அண்ட் எக்ஸிட் டைமிங்கில் பிரச்சனை வராது. இதை நீங்கள் ஓவர் கம் பண்ணலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து late entry or missed moves. So இந்த பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிரேக் அவுட்காக வெயிட் பண்ணிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் நடந்து ப்ரைஸ் வந்து ஸ்பீடாக மேலே ஏறி போயிடும். ஓகேவா? நம்ம மிஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் நடக்கும். ஸோ கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ இதுலேருந்து ஓவர் கம் ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே முக்கியமான லெவல்ஸ்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ தேர்ட்டி மினிட்ஸ் சார்ட்டை ஓப்பன் பண்ணி முக்கியமான சப்போர்ட் லெவல்லாம் என்ன இருக்குது, முக்கியமான ரெசிஸ்டன்ட் லெவல்லாம் என்ன லெவல் இப்படிங்கிறத நீங்கள் முன்னாடியே நோட் பண்ணி வச்சிடணும். ஓகேவா? ஸோ மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் ப்ரைஸ் வந்து அந்த சப்போர்ட் லெவலை டச் பண்ணும்போது எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் வாட்ச் பண்ணணும். ஓகேவா? அதே மாதிரி ரெசிஸ்டன்ட் லெவலை டச் பண்ணும்போது எப்படி ரியாக்ட் பண்ணுது, அங்கேருந்து ரிஜெக்ட் ஆகுதா அப்படிங்கிறத நீங்கள் வாட்ச் பண்ணணும். அங்கே தான் நீங்கள் கன்ஃபர்மேஷன் எடுக்கணும். கன்ஃபர்மேஷன் கிடைச்ச உடனே நீங்கள் என்ட்ரி எடுத்துடணும். ஓகேவா? பெர்ஃபெக்டான என்ட்ரிக்கெல்லாம் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸ்கால்பிங்கில் அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் பெர்ஃபெக்டான என்ட்ரி எடுக்கிறது. மேபி நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணீங்க அப்படின்னா கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் வச்சு இது என்கல்ஃபிங் பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு, இங்கே என்ட்ரி எடுக்கலாம், அந்த மாதிரி எடுக்கலாம். பட் ஸ்கால்பிங்கில் வந்து உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கிடைச்ச உடனே நீங்கள் என்ட்ரி எடுத்துடணும். ஸோ சப்போஸ் நான் கேண்டில் க்ளோஸ் ஆகிற வரை வெயிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா, நான் இந்த இந்த தப்பு நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன். வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். பார்த்தீங்கன்னா ப்ரீமியமில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து நல்லாவே மூவ்மெண்ட் கொடுத்துரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வெயிட் பண்ணும்போது உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கிடைக்கிது. பட் நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்க, என்ட்ரி கொடுக்கல. ஆனால் நீங்கள் நினச்ச மாதிரி ப்ரைஸ் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு, பட் நல்லாவே மேலே ஏறிடுச்சு அப்படின்னா அதை போய் சேஸ் பண்ணி அந்த இடத்துல என்ட்ரி எடுக்காதீங்க. எடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஒரு புல் பேக் கொடுக்குது அப்படின்னா அந்த புல் பேக்கில் உங்களோட ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ணிடும். ஓகேவா? ஸோ ஹிட் பண்ணுறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சேஸ் பண்ணி ட்ரேட் எடுக்கக்கூடாது. ஒரு என்ட்ரியை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சேஸ் பண்ணி என்ட்ரி எடுக்காதீங்க, நெக்ஸ்ட் என்ட்ரிக்காக வெயிட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ போன ஸ்லைடில் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கான என்ட்ரி செட்டப்பை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடியே என்ட்ரி பிளேஸை பிளான் பண்ணிவிடுங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட என்ட்ரியை நீங்கள் மிஸ் பண்ண வாய்ப்பு கம்மியாக இருக்கும். சப்போஸ் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சேஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? நெக்ஸ்ட் ட்ரேடுக்காக வெயிட் பண்ணலாம். நெக்ஸ்ட் ட்ரேடை நீங்கள் பிளான் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி லேட் என்ட்ரிலாம் எடுக்க மாட்டீங்க, சேஸ் பண்ண மாட்டீங்க. ஓகேவா? ஃபோமோன்னு சொல்லுவாங்க, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். எங்கே நம்ம என்ட்ரி எடுக்காமையே ப்ரைஸ் வந்து இன்னும் நல்லா மேலே ஏறிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் சேஸ் பண்ணி என்ட்ரி எடுக்கிறது, இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறது. ஸோ நீங்கள் என்ன நினைப்பீங்க, இப்படி பெருசாக மூவ்மெண்ட் கொடுக்கும் அப்படின்னு நினச்சி என்ட்ரி எடுப்பீங்க. ஸோ அங்கே என்ன நடக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு புல் பேக் கொடுத்து உங்களோட ஸ்டாப் லாஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். ஸோ அதனால் என்ட்ரியை சேஸ் பண்ணி எடுக்காதீங்க, பிளான் பண்ணி என்ட்ரி எடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பேனிக். நீங்க எடுத்த ட்ரேட் நீங்க நினைச்ச மாதிரி போகாம கீழே இறங்க ஆரம்பிக்குது, லாஸ் ஆக ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த இடத்துல பயம் வரும். அந்த பயத்தை எப்படி மேனேஜ் பண்றது? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பயம் வரும்போது தான் நம்ம நிறைய தப்பு பண்ணுவோம். ஸோ அந்த பயத்தை எப்படி மேனேஜ் பண்றது? ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ட்ரி எடுக்கும் போதே உங்களோட ஸ்டாப் லாஸ் என்ன அப்படிங்கிறத முன்னாடியே பிளான் பண்ணிடணும். ஸோ ஒரு இடத்துல நான் என்ட்ரி எடுக்கிறேன் அப்படின்னா எனக்கு பத்து பாயிண்ட் தான் ஸ்டாப் லாஸ். இந்த பத்து பாயிண்ட்டை ரீச் பண்ணுச்சு அப்படின்னா நான் யோசிக்காம எக்ஸிட் ஆகிடுவேன். ஓகேவா? ஸோ என்ன கண்டிஷனாக இருந்தாலும் சரி, மறுபடியும் அது மேலே ஏறுதோ ஏறலையோ, மேபி நீங்கள் மேபி உங்களோட ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ணிவிட்டு அது மறுபடியும் மேலே ஏறலாம். ஸோ அந்த இடத்துல நம்ம யோசிச்சுட்டு இருக்க முடியாது. உங்களோட ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனிச்சு அப்படின்னா நீங்கள் யோசிக்காமல் எக்ஸிட் ஆயிடணும். ஸோ அதுக்கு நீங்கள் ஸ்டாப் லாஸை முன்னாடியே பிளான் பண்ணிடணும். நான் நூற்றி இருபதுல என்ட்ரி எடுக்கிறேன் அப்படின்னா நூற்றி பத்து ரூபா தான் என்னோட ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிறத நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிடணும். ஸோ நூற்றி பத்து ரூபா ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனிச்சு அப்படின்னா எனக்கு லாஸ் எவ்வளோ வரும், ஆயிரம் ரூபா லாஸ் வருமா, ஆயிரத்தி ஐநூறுரூவா லாஸ் வருமா, அதையுமே முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணி வச்சிடணும். ஸோ ஒரு ட்ரேடில் ஆயிரத்தி ஐநூறுரூவா லாஸ் வந்தால் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் அந்த ட்ரேடை எடுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா உங்களால் அந்த லாஸை அக்செப்ட் பண்ண முடியும் அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல பயம் வராது. ஸோ நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட ஒரு லட்ச ரூபா கேபிட்டல் இருக்குது அப்படின்னா இந்த ஒரு லட்சத்தையும் ஒரு ட்ரேட்ல நீங்கள் போடக்கூடாது. Fifty percentage of your capital, அதாவது ஐம்பதாயிரத்தை நீங்கள் ஒரு ட்ரேடில் யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஐம்பதாயிரம் யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரேடு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பயம் வராது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முன்னாடி பிளான் பண்ணிட்டீங்க, என்னோட லாஸ் இவ்வளோ தான் வரப்போகுது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டா கண்டிப்பாக பயம் வந்து வராது. உங்களோட பயத்தை உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். ஸோ உங்கள் கேபிட்டல்லேருந்து நீங்கள் ஒரு பெர்சன்டேஜ் ரெண்டு பெர்சன்டேஜ் தான் ஒரு ட்ரேடில் ரிஸ்க் எடுக்கணும். ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணிடணும். ரிஸ்க் ரிவார்டை, பொசிஷன் சைஸிங்கை நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பயத்தை உங்களால் கண்டிப்பாக மேனேஜ் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் லாஸை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக முடியாது. ஸோ நீங்கள் பத்து ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாலு ட்ரேடு ரெண்டு ட்ரேடு லாஸ் வரதான் செய்யும். அந்த லாஸை நீங்கள் மேனேஜ் பண்ணணும். ஸோ இதை வந்து நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணிக்கணும். ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஒரு முப்பது ட்ரேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த முப்பது ட்ரேடில் ஒரு பத்து ட்ரேடு எனக்கு லாஸ் வர வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணிக்கணும். ஸோ லாஸ் வந்தால் இவ்வளோ அமௌண்ட்டு தான் லாஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாம் முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு என்ட்ரி எடுத்ததுக்கப்புறம் stock ப்ரைஸ் மேலே ஏறாமல் கீழே இறங்குச்சு அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களோட ஸ்டாப் லாஸ் வரையும் வெயிட் பண்ணி பாருங்க. இல்லை ஸ்டாப் லாஸ் வரதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம எதிர்பார்த்த மாதிரி நெக்ஸ்ட் கேண்டில் மூவ்மெண்ட் கொடுக்கல அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் பத்து பாயிண்ட் வரையும் கூட வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அஞ்சு பாயிண்ட்லேயோ ஆறு பாயிண்ட்லேயோ நீங்கள் எக்ஸிட் ஆகிட்டு வெளியில் வந்துடலாம். லாஸை எவ்வளோ குயிக்காக கட் பண்ணுறீங்களோ அவ்வளோ குயிக்காக கட் பண்ணிட்டு வெளில வந்துடலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணி ஒரு ட்ரேடில் என்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ நீங்கள் பயந்து ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் கரெக்டான டிசிஷன் எடுக்க முடியாது, நிறைய தப்பு பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த பயத்தை மேனேஜ் பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒன்று. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லூஸ் கான்ஃபிடன்ஸ் ஆஃப்டர் லாசஸ். நீங்கள் கண்டினியூஸாக லாசஸ் எடுத்தீங்க அப்படின்னா உங்களோட கான்ஃபிடென்ட் பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்கும். இது வந்து ஒரு ஒரு காமனான ஒரு விஷயம் தான். ஸோ இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மைண்ட் செட்டை வச்சு தான் அதை நம்ம ஓவர் கம் பண்ணணும். ஸோ உங்கள் மைண்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, லாசஸ்னால் அது தப்பு இல்லை, அதுலேருந்து நம்ம லேர்னிங்ஸ் தான் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத. ஸோ மிஸ்டேக்ஸ் பண்ணுறதுனால தான் லாஸஸ் வரும். அந்த என்ன மிஸ்டேக் பண்ணீங்க அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சு மறுபடியும் அந்த மிஸ்டேக்கை பண்ணாமல் இருக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மிஸ்டேக்ஸ்லேருந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் லாஸஸ் கண்டினியூஸாக லாஸ் எடுக்கிற ஸ்டேஜில் இருந்து கண்டினியூஸாக ப்ராஃபிட் எடுக்கிற ஸ்டேஜுக்கு சீக்கிரமே மூவ் ஆகிடுவீங்க. ஸோ லாஸை கண்டு பயப்படாதீங்க. அதில் என்ன தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து கற்றுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மைண்ட் செட்டை வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த லாஸ்லாம் நீங்கள் ஓவர் கம் பண்ணிட்டு ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஸோ நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ட்ரேடையும் நோட் பண்ணுங்கள், ட்ராக் பண்ணுங்கள், ஜேர்னலிங் பண்ணுங்கள். ஸோ எவரி வீக்ஸ் வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பண்ண ட்ரேட்லாம் ரிவ்யூ பண்ணுங்கள். இந்த என்ட்ரி எதனால் எடுத்தேன், இந்த எக்ஸிட் எதனால் எடுத்தேன், இந்த லாஸ் ஏன் எடுத்தேன், என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், எது கரெக்டாக பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ரிவ்யூ பண்ணுங்கள். நீங்கள் பண்ண மிஸ்டேக்ஸ்லாம் நோட் பண்ணி வைங்க. நெக்ஸ்ட் டைம் அந்த மிஸ்டேக்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நோட் பண்ணி வைங்க. ஓகேவா? Focus on process, not outcome. So ஒரு நாள் லாஸ் எடுக்கிறது, ரெண்டு நாள் லாஸ் எடுக்கிறது பிரச்சனை கிடையாது. ஓவராலாக அந்த மந்த்தில் நீங்கள் ப்ராஃபிட்டில் இருக்கீங்களா, அதுதான் இங்கே முக்கியம். ஸோ ஒரு நாள் லாஸ் ரெண்டு ஸோ ஒரு நாள் லாஸ் ரெண்டு நாள் லாஸ்லாம் பார்த்து பயப்படாதீங்க. ஸோ லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ண முடியாது, கண்டிப்பாக லாஸ் வர வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால லாஸ் வந்துச்சு அப்படின்னா உங்களோட கான்ஃபிடென்ட்டை பிரேக் பண்ணாதீங்க. சப்போஸ் நீங்கள் கண்டினியூஸாக லாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா, கண்டினியூஸாக நாலு நாள் இல்லை அஞ்சு நாள் லாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா, ஸோ நெக்ஸ்ட் ஒரு அஞ்சு நாளுக்கு ட்ரேட் பண்ணாதீங்க. ஜஸ்ட் ப்ரைஸ் மூவ்மெண்ட்டை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. வேணும்னா பேப்பர் ட்ரேட் பண்ணுங்க, அமௌண்ட் போட்டு ட்ரேட் பண்ணாதீங்க. ஒரு அஞ்சு நாள் பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரீஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த லாஸ் வரப்போ உங்களோட கான்ஃபிடென்ட் வந்து பிரேக் ஆகாது. ஸோ நீங்கள் பண்ணுற ட்ரேட்லாம் ட்ராக் பண்ணுங்க, ரிவ்யூ பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓவர் ட்ரேடிங். ஸோ என்னுடைய பெரிய ஸ்ட்ரகிளே எதில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓவர் ட்ரேடிங்கில் தான். இந்த ஓவர் ட்ரேடிங் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ட்ரேட் எடுக்கிறீங்க. ஸோ மொதல் ட்ரேடு வந்து என்ன ஆயிடுது, லாஸ் ஆயிடுது. ஸோ அந்த லாஸ் ஏற்றுக்க முடியாமல் அந்த லாஸை இன்னைக்கே இப்போவே ரெக்கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ட்ரேட் எடுப்பீங்க. ஸோ ரெண்டாவது ட்ரேடு எடுத்த உடனே சப்போஸ் நீங்கள் அதில் ப்ராஃபிட் எடுத்து லாஸை ரெக்கவர் பண்ணிடுறீங்க. லாஸை ரெக்கவர் பண்ணதுக்கப்புறம் ஓகே லாஸ் ரெக்கவர் எடுத்துட்டேன், இப்போ ஒரு நல்ல ப்ராஃபிட் ஒரு ட்ரேடு, ஒரே ஒரு ட்ரேடு மூணாவது ட்ரேட் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது ட்ரேட் எடுப்பீங்க. ஸோ மூணாவது ட்ரேடுல வந்து லாஸ் ஆயிடுது. ஸோ மறுபடியும் லாஸ். ஸோ அதை ரெக்கவர் பண்ணணும்னா நாலாவது ட்ரேட் அதுவும் லாஸ் ஆயிடுது. இப்போ வந்து உங்களுக்கு லாஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் எமோஷ்னலாக டிசிஷன் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்து அஞ்சாவது ட்ரேடு, ஆறாவது ட்ரேடு, இந்த மாதிரி வரிசையாக ட்ரேட் எடுப்பீங்க. ஸோ இதுக்கு பேர் தான் ஓவர் ட்ரேடிங். ஸோ ஸ்டார்டிங் எடுக்கும்போது ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஸ்டார்டிங் எடுக்கும்போது உங்களோட ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி எடுப்பீங்க. ஸோ ட்ரேடு அதிகமாக ஆக ஆக உங்களோட ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டீங்க. எமோஷ்னலாக என்ட்ரி எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க, எமோஷ்னலாக எக்ஸிட் ஆவீங்க. ஸோ கரெக்டான என்ட்ரி ஸோ கரெக்டான என்ட்ரி செட்டப் இருக்காது, கரெக்டான ஸ்டாப் லாஸ் இருக்காது, கரெக்டான டார்கெட் இருக்காது. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த ஓவர் ட்ரேடிங்கை கண்டிப்பாக ஸ்கால்பிங்கில் ஓவர் கம் பண்ணி ஆகணும். ஓவர் ட்ரேடிங் வந்து ஸ்கால்பிங்கில் ஈஸியாக பண்ண முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கால்பிங்கில் ஒரு பட்டன் கிளிக்கில் பை பண்ணலாம், ஒரு பட்டன் கிளிக்கில் செல் பண்ணலாம். ஸோ ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபது முப்பது ட்ரேடு கூட எடுக்க முடியும். ஏன்னா சின்ன சின்ன பட்டன் கிளிக் தானே. ஸோ ஈஸியாக பண்ண முடியும். அதனால ஸ்கால்பிங்கில் ஒரு பெரிய பிரச்சனையே அந்த ஓவர் ட்ரேடிங் தான் இருக்கும். இதை கண்ட்ரோல் பண்ணாதான் நம்ம நல்லா ட்ரேட் பண்ண முடியும். ஸோ இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி இத்தனை ட்ரேடு தான் எடுப்பேன் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸை நீங்கள் கிரியேட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் மூணு ட்ரேடு தான் எடுப்பேன், மூணு ட்ரேடுக்கு மேலே எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸை கிரியேட் பண்ணி வச்சுக்கணும். அந்த ரூல்ஸை ஃபாலோவும் பண்ணணும். ஸோ நான் ரூல்ஸ் கிரியேட் பண்ணியிருப்பேன், ஆனால் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ரூல்ஸை பிரேக் பண்ணிவிடுவேன். ஸோ அது பண்ணக்கூடாது, தப்பு. அந்த ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும், அதுக்கான முயற்சி நம்ம பண்ணணும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா டெய்லி லாஸ் லிமிட் செட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ ஒரு நாளைக்கு எனக்கு மேக்ஸிமம் லாஸ் வந்து ரெண்டாயிரம் தான் அப்படிங்கிறத நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த ரெண்டாயிரம் லாஸ் வந்துருச்சுன்னா அடுத்த ட்ரேடு நீங்கள் எடுக்கக்கூடாது, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இன்னைக்கு ட்ரேடை க்ளோஸ் பண்ணணும். So already so already over trading பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ தென் ப்ரோக்கரில் ஓவர் ட்ரேடிங் பண்ணாமல் இருக்கிறதுக்கு கில் சுவிட்ச்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதையுமே நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கல அப்படின்னா போயிட்டு பாருங்கள். இந்த ஓவர் ட்ரேடிங் வந்து ஸ்கால்பிங்கில் பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ இதை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா ட்ரேடிங் சூப்பராக பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா எந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் ஸ்டார்டிங் கஷ்டப்படுவீங்க. ஸோ நீங்கள் ஸ்ட்ராட்டஜி நல்லா யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, சூப்பராக ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓவர் ட்ரேடிங்கில் வந்து சிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ ஸோ நீங்கள் கவனமாக இருந்து ஒரு ரூல்ஸ் கிரியேட் பண்ணி அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ட்ரேட் பண்ணணும். ஓகேவா? ஓகே கைஸ், இந்த வீடியோவில் வந்து ஸ்கால்பர்ஸ் ஃபேஸ் பண்ணுற அஞ்சு ஸ்ட்ரகிளை பற்றி பார்த்தோம். ஸோ நீங்கள் எதில் ஸ்ட்ரகிள் ஆகிறீங்க, அது ஸ்கால்பிங்காக இருந்தாலும் சரி, டே ட்ரேடிங்காக இருந்தாலும் சரி, ஸ்விங் ட்ரேடிங்காக இருந்தாலும் சரி, உங்களோட பெரிய ஸ்ட்ரகிள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ என்னோட ஸ்ட்ரகிள் வந்து ஓவர் ட்ரேடிங். ஸோ உங்களோட ஸ்ட்ரகிள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்மளோட வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிவிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஸ்கால்பிங்க்கு, ஆப்ஷன் ஸ்கால்பிங்க்கு இந்த சேனலில் ஸ்கால்பிங் ரிலேட்டடான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணுவேன். என்னோட டெய்லி ட்ரேடிங் ஷேர் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் நம்மளோட வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணிடுங்க. லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.